Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ஆந்திரா நல்ல காரம் பொடி செய்கிறத பார்க்க போகிறோம். இட்லியில் இந்த பொடி போட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ போட்டு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே ஞாபகம் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி காரமாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அங்கே நல்ல காரம் பொடி செய்ய ஆரம்பிக்கலாம். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே ஒரு கட்டி பூண்டை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வறுத்து எடுங்க பூண்டை. இந்த அளவுக்கு வறுத்த உடனே பூண்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுந்து மூணு டீஸ்பூன். லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு மல்லி ஒன்றரை ஸ்பூன், மிளகாய் பன்னெண்டு, இதையும் வறுத்துடுங்க. புளி ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பேனில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆற வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் பூண்டு சேர்த்துக்கோங்க. வறுத்து ஆற வச்ச எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. எப்பயும் பொடி அரைக்கிற மாதிரி தூளாக அரைக்கக்கூடாது. இது இப்போ ஏர் கண்டெய்னர் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. ஆந்திரா நல்ல காரம் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். எண்ணெயோ நெய்யோ ஊற்றி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. இட்லியில் இந்த பொடியை போட்டு எண்ணெயை ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.